இப்ப மானக்கஞ்சாரன் அப்படின்னு ஒரு நாயன்மார் இருக்கார். அவர் சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பாடுறார்? மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன். திருத்தொண்டர் தொகையில வர்றது. ரொம்ப அதெல்லாம் உள்ளெல்லாம் போல நேரா பெரிய புராணத்துக்கு வந்துடுறேன். அவர் பேரே பார்த்தோம்னா மானக்கஞ்சாரன் அப்படின்னு பேரு. ஏன்னா அவர் வந்து கஞ்சாரூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தவர். இப்ப அந்த பேர்லாம் மாறிடுச்சு. இப்போ இப்ப அவர் அந்த ஊர் பேர் என்னன்னா ஆனதாண்டாபுரம்னு கேள்விப்பட்டிருக்கா நீங்கெல்லாம்? ஆனதாண்டாபுரம்னு இருக்கு. அதுக்கு என்ன பேர்னா, இப்ப போய் ஊர் மக்கள்கிட்ட கேட்டா சில பேர் சொல்லுவார், அந்த ஊருக்கு யானை வந்து தாண்டி வராதான், அதனாலதான் அதுக்கு பேர் என்ன, ஆனதாண்டாபுரம்னு பேரா. ஆனா அது மருவிய சொல். உண்மையா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆனந்த தாண்டவபுரம். அங்க இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடி அருள் புரிந்தவர். அதனாலதான் என்ன பேரு, ஆனந்த தாண்டவபுரம்னு பேரு. நம்ம தான் தெரியும் எல்லாத்தையும் வேக வேகமா சொல்லுவோமே, ஆனந்த தாண்டவபுரத்தை வேகமா சொல்லி ஆனதாண்டாபுரம்னு என்ன பண்ணிட்டோம், மாத்திட்டோம். அந்த திருத்தலத்திற்கு அருகாமையில் எழுந்தருளியவர் தான் இந்த மானக்கஞ்சாரர். முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா, ஒரு கொடை பண்பு இருக்கணும் அப்படின்னா நம்ம பணம் தான் நிறைய வச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம முழுமனதாக பணத்தை கொடுத்தாலே அது என்ன போதுமானது. அப்ப இந்த மானக்கஞ்சாரர் என்ன அப்படின்னா பயங்கரமான செல்வந்தர், நிறைய பணம் இருக்கு அவர்கிட்ட, அவர்கிட்ட இல்லாத பணமே இல்லை, அந்த அளவுக்கு செல்வந்தர் அவர். அவர் வேளாளர் மரபை சேர்ந்தவர், உழவு தொழில் பார்த்துட்டு இருக்கார். ஆனா அவருக்கு ஒரு பதவி இருக்கு. என்ன பதவி அப்படின்னா, அவர் வந்து படை தளபதி. அங்க இருக்கக்கூடிய சிற்றரசன் கிட்ட என்னவா வேலை பார்க்கிறார், படை தளபதியா வேலை பார்த்துட்டு இருக்கார். திரும்பி உட்காந்து, திரும்பி திரும்பி படை தளபதியா வேலை பார்த்துட்டு இருக்கார் மானக்கஞ்சாரன். அவர் சிறு வயதிலிருந்தே அவருக்கு என்ன ஒரு பண்பு உண்டு அப்படின்னா, சிவபக்தி அவருக்கு ரொம்ப அதிகம். இறைவன் மீது பக்தி ரொம்ப அதிகம். ஏன் இறைவன் மீது பக்தி ரொம்ப அதிகம்னா, அவ அப்பா அம்மாவுக்கெல்லாம் பக்தி என்பது இருந்த காரணத்தினாலே அவ பசங்களுக்கெல்லாம் பக்திங்கிறது இருக்கு. இப்போ இது சூட்சமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம பசங்கள்லாம் பக்தியா இருக்காளா இல்லையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நம்மெல்லாம் பக்தியா இருக்குமா இல்லையாங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன சாமி கும்பிடவே மாட்டேங்கிற அப்படின்னு நம்ம பையனை பார்த்து கேட்கறோம்னு வைங்களேன், பையன் திருப்பி கேட்பான், நீ எப்ப கும்பிட்ட, உன்னை நான் பார்க்கவே இல்லையே, ஏதோ வெள்ளிக்கிழமை ஒரு நாளைக்கு திருநீறு போட்டு ஏதோ போயிட்டு வந்த, இதான் பக்திய அப்படின்னு அவன் கேட்கக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? நாம் பக்தியுடன் இருக்கும் பொழுது இயல்பாகவே நம் பசங்க என்ன பண்ணுவா, பக்தியோடு இருப்பா. உடனே பசங்க எல்லாம் ஏதாவது சாக்கா வச்சுட்டு நான் பக்தி, எங்க அப்பாவுக்கு பக்தி இல்லை எனக்கு இல்லை, எங்க அம்மாவுக்கு இல்லை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அம்மா அப்பாவுக்கு எப்படி முருகப்பெருமான் வந்து என்ன பண்ணார், சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணார். அது மாதிரி ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு வாழையடி வாழையாக வந்த பக்தியாகப்பட்டது என்ன பண்ணலாம், அப்பா அம்மாவுக்கு சொல்லி தரலாம். அப்ப இந்த மானக்கஞ்சாரன் என்ன பண்ற, சிறு வயதுல இருந்து சிவபக்தி அதிகம் இல்லையா, ஒரு சிவலிங்கம் விடமாட்டார், எல்லாத்துக்கும் போய் என்ன பண்ணுவார், அபிஷேகங்கள் செய்து ஆராதனைகள் செய்து பண்ணிட்டே இருப்பார். எந்த நேரமும் அவருக்கு சிவபக்தி ரொம்ப அதிகம். அதுல ஒரு சின்ன சூட்சமம் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நாம் இப்போ சிவபெருமான்கிட்ட போகணும்னு வைங்களேன், அதுக்கு என்ன பண்ணணுமா, சிவனடியார்கள் காலில் விழுந்தாக்க சிவபெருமான்கிட்டயே போயிடலாம். அது எப்படி நமக்கு தான் எல்லாத்துக்கும் எப்படி ஏன்னு உடனே ஒரு கேள்வி வந்துருமே. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சிவபெருமான் என்ன அடி எடுத்து கொடுத்தார் முத முதல்ல, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன். அப்போ அடியவர்கள் எல்லாருக்கும் யார் அடியவரா? சிவபெருமான் வந்து சிவனடியார்களுக்கெல்லாம் அடியவரா அடியவரா. அப்போ இது அதுல நம்பிக்கை கொண்டவர் தான் இந்த மானக்கஞ்சாரன். மானக்கஞ்சாரன் வந்து சிவனடியார்களை பார்த்தா போதும் தமான காலில் விழுந்துவார். காலில் விழுந்து குறிப்பறிந்து வேலை செய்வாராம், சும்மா ஏதோ செய்ய மாட்டார். அவளை பார்த்த உடனேவே அவளுக்கு என்ன வேணும், இப்ப பேசுறமே நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கூகுள்ல போய் நம்ம ஏதாவது ஒண்ணு போடுறோம்னு வைங்க, நம்ம அடுத்த வார்த்தை என்ன போட போறோம்னு கூகுள் வந்து குறிப்பறிந்து நம்ம கீழே காமிக்கும். அதெல்லாம் எப்ப வந்திருக்கு? பெரிய புராணத்துல அப்பவே வந்திருக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம். என்ன அதெல்லாம் நேச்சுரலா வந்திருக்கு, இயல்பாக வந்திருக்கிறது. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் எல்லாத்தையும் டேட்டால இருந்து மொத்தம் இப்ப பேசிட்டு இருக்கோம் எல்லாமும். நமக்கு என்ன விஷயம் தெரியுமா, நம்ம கிட்ட கையில ஸ்மார்ட் போன் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த புத்திசாலித்தனமான போன்ல இருக்கக்கூடிய வைஃபை பட்டனை தொட்டு நெட்வொர்க் கனெக்ட் பண்ண நமக்கு தெரியுது. அது மாதிரி இங்க ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கு, அதுல பக்தின்னு ஒரு வைஃபை பட்டன் இருக்கு, அதை நம்ம தட்டுறதே கிடையாது. இப்ப வைஃபை இல்லாத பட்டனை செல்போனை வச்சுக்கிட்டு ஏதாவது பிரயோஜனமா? சும்மா போன் பண்ணி பேசிக்கலாம், அவ்வளவுதான். ஒரு ஒரு வாட்ஸ்அப் பார்க்க முடியுமா, ஒரு இன்ஸ்டாகிராம் பார்க்க முடியுமா, ஒரு யூடியூப் பார்க்க முடியுமா? எதுவுமே பார்க்க முடியாது. ஆனா அது மாதிரி நாம் பக்தியுடன் இல்லாத பொழுது இந்த ஜடமாகப்பட்டது உடம்பாகப்பட்டது வெறும் ஜடமாக மட்டும்தான் இருக்கும், எந்த பயன்பாடும் கிடையாது. அதனால என்ன பேசப்படாதீங்க, வந்து பக்தி எதுக்கு சாமி அவசியம், அதை ஆன் பண்ணி பாருங்க. எப்படி செல்போன்ல வைஃபை ஆன் பண்ண உடனே நமக்கு என்னென்ன அப்டேட்லாம் சாஃப்ட்வேர் அப்டேட்லாம் தன்னால நடக்கிறது, தன்னால டேட்டாலாம் வந்து குவியறது இல்லையா? அது மாதிரி நாம் பக்தியை நம் உடம்பிலே நம்ம ஆன் செய்யும் பொழுது அதனுடைய வீரியத்தை நம்ம அப்போதான் என்ன பண்ண முடியும், அனுபவிக்க முடியும். அந்த வீரியத்தை எல்லாம் தெரிஞ்சவர் தான் யாரு, இந்த மானக்கஞ்சாரன். அவர் குறிப்பறிந்து அந்த சிவனடியாருக்கு என்ன வேணுமோ செய்யக்கூடிய ஆள் அவர். அவருக்கு திருமண வயது வர்றது. அப்ப அப்பா அம்மா என்ன பண்ணுவா, இப்ப மாதிரி கிடையாது. இப்பெல்லாம் என்ன நடக்கிறது, கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா இப்ப நிறைய அந்த நிறைய யூடியூப்ல நிறைய பாக்குறேன், இன்ஸ்டாகிராம் நிறைய பாக்குறேன். நான் வாழ்ந்து பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஒரு ரெண்டு வருஷம் உன்னோட பேசி பார்த்து, இப்ப அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் என்ன ஆயிடுது, எப்படி நான் அரை மணி நேரம் பேசினேன் எப்படி எனக்கு புரியும், நான் ரெண்டு வருஷம் வாழ்ந்து பார்த்துட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேனே, இதெல்லாம் ஏற்புடையதாவா இருக்கு? இல்ல சாமி, எங்களுக்கு வரக்கூடிய சண்டையை உங்களுக்கு தெரியாது. அப்போ நாம் இந்த இடத்துல நம்ம எதை புரிஞ்சுக்கணும், நாம் திருமணமாகப்பட்டது ஒரு பெண்ணுடனோ ஆணுடனோ சேர்ந்து அறம் செய்ய வேண்டும். அவளோட வந்து அவளை புரிஞ்சுட்டு நீ பெருசா நான் பெருசா, இந்த நான் வந்து சொல்றதுதான் சரி, நீ சொல்றது தப்புன்னு ஏதோ வீக்கெண்ட் வாழ்க்கை இல்லை நம் வாழ்க்கை. நம் வாழ்வு என்பது என்னது? அறம் செய்வதற்காகவே என்ன பண்றது? அதாவது நம்ம சைவம் சொல்றது என்ன சொல்றதுன்னா, பற்றுதலும் அறம் துரத்தலும் அறம். இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணா சாமியாரா போறா இல்லையா, அதையும் அறம்னு சொல்றா. நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் ஒன்னா வாழறா இல்லையா, அதுவும் அறம். அதனால என்ன சொன்னா அவை பாட்டி, அறம் செய்ய விரும்பு அப்படின்னு. அப்ப இந்த இடத்துல மானக்கஞ்சாரனுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. உடனே அவன் அம்மா அப்பா என்ன பண்றா, எப்படி வயசாயிடுத்துற கல்யாணம் பண்ணிக்கிறா. இப்ப முரண்டு பேசுற பையன் கிடையாது. சரிம்மா அப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. ரொம்ப நாளாச்சு, குழந்தை பிறக்கல. இப்ப மாதிரி ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சிவபெருமான் தான், முருகப்பெருமான் தான் எல்லாத்துக்கும், வேற யாரும் ஆள் கிடையாது. அங்கதான் போய் என்ன என்ன பண்ணி ஆகணும், சரணாகதி அடைந்தாகணும். போய் என்ன பண்றார், அப்பா எனக்கு குழந்தை இல்லப்பா, எனக்கு குழந்தை வேணும்பா அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே முருகப்பெருமான் தெரியுமே, சிவனாக இருக்கட்டும் முருகனாக இருக்கட்டும், உண்மையான பக்தர்களுக்கு என்ன பண்ணுவார், அருள் பாலிப்பார். உண்மையா நீங்க கேட்டது பலிச்சிருந்தா நீங்க உண்மையான பக்தர் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் தான் வந்து வரக்கூடிய டெஸ்ட் ரிசல்ட் தான். கேட்டது கிடைச்சதுன்னா நம்ம உண்மையா இருக்கும்னு அர்த்தம். நம்ம கேட்டது கிடைக்கல அப்படின்னா பொய்யாக சும்மா எங்க வீட்டுக்காரரும் என்ன பண்ணார், கச்சேரிக்கு போனார், அது மாதிரி நான் கிருத்திகை அன்னைக்கு என்ன பண்ணுவேன், முருகன் கோயிலுக்கு போவேன், அவ்வளவுதான் நமக்கு நடக்கும். இப்ப கேட்கிறார், வா எனக்கு வந்து என் குலம் தழைப்பதற்கு ஒரு புள்ள வேணும், ஒரு பொண்ணு வேணும். இப்போ ஒரு தாத்தாவோட பேசிட்டு இருந்தாங்க, அவர் ரொம்ப வயசானவர். அவர் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, தாத்தா புள்ள எதுக்கு தாத்தா வேணும், புள்ள ரொம்ப அவசியமா ஒருத்தருக்கு, புள்ள எதுக்கு வேணும் அப்பா, கொல்லி போட புள்ள வேணாமாப்பா அப்படின்னு கேட்டார். அப்படியா, ஆனா நீங்க ஏன் உங்க சோகமா இருக்கீங்களே ஏன்? இல்லப்பா கொல்லி போட புள்ள வேணும்னு ஒரு புள்ள பெத்துட்டேன், அவனுக்கு பதினேழு வயசாச்சு, வயசானவனே என்கிட்ட கேட்கறான், அப்பா கொல்லி போட நான் தயார், செத்து போக நீ தயாரான்னு என்ன கேட்கறான். அப்போ கொல்லி போடுவதற்கு தான் பிள்ளையா, கொல்லி போடுவது இல்லைன்னா மற்ற வேலையை செய்யறது தான் பெண்ணா அப்படின்னா அதுக்காக அல்ல. நாம் எந்தளவும் செய்து விட்டுவிட போற அறத்தை செய்வதற்கு அடுத்த குலம் என்பது அவசியம். இப்ப என்ன பண்றான், பேங்குக்காரனா இருக்கட்டும், பேங்கோ பேங்கோ இல்ல அரசோ என்ன பண்றது, அப்பா கடனை யாரு மீதி கட்டணும், புள்ளையும் பொண்களும் கட்டணும். அப்ப இந்த சூட்சமங்கள்லாம் எங்க இருந்து வர்றது? அவ எப்படி அறம் செய்து விட்டு பாதியாக விட்டு விட்டு சென்றிருந்தால் அவ பசங்க போய் மீதி என்ன பண்ணணும், அறத்தை செய்ய வேண்டும். அதற்குத்தான் குழந்தை பத்துக்கணுமே தவிர கொல்லி போடுவதற்கோ இஎம்ஐ கட்டுவதற்கோ அல்ல என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ கேட்கிறார், பா எனக்கு குழந்தை வேணும்பான்னு கேட்கிறார். சிவபெருமான் அருள் பாலிச்சிட்டார். கொடி போன்று அழகான ஒரு பெண் குழந்தை அவருக்கு, மானக்கஞ்சாரனு குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறந்து நம்ம பாராட்டி சீராட்டி ரொம்ப நன்னா வளர்த்துட்டு வரா. அந்த பெண்ணுக்கு என்னது, பதினைந்து வயசாச்சு.
இப்பெல்லாம் அதை சொன்னா குழந்தை திருமணம் உடனே புடிச்சு என்ன பண்றவா, ஜெயில போறதுக்கு முன்னாடி புடிச்சு இன்ஸ்டாகிராம்ல போட்டுருவா. போலீஸ் ஸ்டேஷனுக்கே ரிப்போர்ட் என்ன பண்றது, ஒரு அரை மணி நேரம் தாமதமா தான் போறது. அவளே என்ன பண்றா, இன்ஸ்டன்ட் ரிப்போர்ட் மாதிரி இன்ஸ்டாகிராம்ல பார்த்தா வந்து போலீஸாரால தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் இருக்கு. அப்போ அந்த பதினைந்து வயது பெண் என்ன பண்றா, தங்கள் சித்தம் என் பாக்கியம். என்ன சொல்ற, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் பையன் பண்றேன். அந்த காலத்து பெண் இப்படிதான் தெரிஞ்சிருந்தாதான் உண்டு. பெரிய புராணத்துல வரக்கூடிய பெண்களுடைய தெரிஞ்சாதான் உண்டு எப்படி இருக்கா அப்படின்னு. ஆச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டா. உடனே அவ அப்பா வந்து குடும்பத்தோட சேர்ந்து ஒரு விதிமுறை போடுறார். இப்போ கல்யாணம் ஆக போறதுன்னு வைங்களேன், இப்ப இருக்கக்கூடிய கல்யாணம் பண்ணக்கூடிய நிறைய அம்மா அப்பாலாம் இங்க இருப்பேள். வாழ்க்கை கூப்பிட்டு என்ன விதிமுறை போடணும், கண்டிஷன்ஸ் அப்படின்னு ஆங்கில ஆங்கிலத்தை சொல்லுவா இல்லையா? என்ன விதிமுறை போடுவா? மாப்பிள்ளையாகப்பட்டவர் ஆறு இலக்க சம்பளம் வாங்க வேண்டும், வாரம் ஐந்து நாட்கள் வேலை செய்தால் போதுமானது, வருடத்திற்கு நான்கு முறை என் பொண்ணை டூர் அழைச்சிட்டு போகணும், மாதத்திற்கு மூன்று முறை வெளியே சாப்பாடு வாங்கி தரணும், அந்த மாப்பிள்ளையிடம் கடன் இல்லாமல் டூ பிஹெச்கே வீடு இருக்கணும், ரெண்டு ரூம் இருக்கிற வீடு இருக்கணும். ஏமா ஒண்ணு அவா இருக்க, யாரு இந்த பொண்ணு மாப்பிள்ளை இருக்க, இன்னொன்னு பசங்க இருக்கும், அம்மா அப்பா வந்து வெளில தள்ளுது. அதான் டூ பிஹெச்கே, த்ரீ கூட கிடையாது, ஹால்ல கூட கட்டில் போட முடியாது. சரியா? அப்ப கடைசி ஒண்ணு இருக்கே, ஐ ஆறு ஐந்து நான்கு மூணு ரெண்டு சொல்லிட்டேன் இல்லையா? ஒண்ணு என்னது, ஒரு பொண்டாட்டியோட இருக்கணும் அவன், பரவாயில்ல, அது வரைக்கும் தேவலாம். அதுல என்ன பண்ணலாவா இப்ப கூடிய பெற்றோர் அதுல மட்டும் முட்டு கொடுக்கல. ஆனா இவர் இருக்காரு இல்லையா மானக்கஞ்சாரர், அவர் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விதிமுறை தான் போடுறாரு. ரொம்ப நிறையாலாம் இப்ப இருக்கக்கூடிய அம்மா அப்பா மாதிரி நிறையாலாம் போடல, ஒரே ஒரு விதிமுறை, எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளையாகப்பட்டவர் கட்டாயமாக சிவபக்தராக இருக்க வேண்டும். நமக்கு சிரிப்பு வரும், சிவபக்தரா இருந்தா என்ன சுவாமி திடீர்னு ருத்ராட்ச கட்டையை போ கொட்டையை போட்டு பட்டையை போட்டு வேஷ்டி கட்டினா அவன் சாமியாரா போயிட்டா என்ன பண்றதுன்னு பயம் நமக்கு. ஆனா அவருக்கு அந்த பயம் அல்ல, வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு கட்டாயமாக சிவபக்தராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற குடும்பமெல்லாம் சேர்ந்து பாருங்க. இந்த நல்ல ஒரு விதிமுறையை போடுறா. ஏன் பக்தி அவசியம், எதனால அவர் சிவபக்தர்னு மானக்கஞ்சாரர் எதிர்பார்த்தார் அப்படின்னா, நம்ம சொல்றதுக்கு இல்லையா கடவுள்னு சொல்றோம்ல, கடவுள் எங்க இருக்கிறார்? கட உள், நமக்கு கடகோடியிலே உள்ளே இருக்கிறார். அப்போ சிசிடிவி கேமரா வெளியில இல்ல, சிசிடிவி கேமரா எங்க இருக்கு? நமக்கு உள்ள இருக்கு. அப்ப கேமரா நம்மள பார்த்துட்டே இருக்கு அப்படின்னா நம்மை அறியாமலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒழுக்கமாக இருப்போம். நாம் ஒழுக்கமாக இருந்தாலே சமூகத்திற்கு அஞ்சி நம் செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும். கண்ணா பின்னா என்ன பண்ண மாட்டோம், குடிச்சிட்டு ஊர் சுத்த மாட்டோம். அப்போ அந்த இடத்துல அவர் பக்தியை முன்னிறுத்துவதற்கு காரணம் என்ன? அந்த மாப்பிள்ளை ஒழுக்கமானவனாக இருக்க வேண்டும். அவன் என்ன வேலை வேணா செய்யட்டும், அவன் வேலை என்பது அவன் குணாதிசயத்தை எப்பொழுதும் நிர்ணயம் செய்யாது. ஆறு இலக்க சம்பளம் என்பது ஒரு நாளும் அந்த மாப்பிள்ளையின் குணாதிசயத்தை என்ன பண்ணாது, நிர்ணயம் செய்யாது. உடனே சண்டைக்கு வரப்படாது. அதுக்காக வேலை இல்லாத ஒருத்தன் என் பொண்ணை கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கப்படாது. அதுக்கு அதை முன்னாடியே சொல்லிட்டேன். புற வாழ்விலே சில வேலைகளை நாம் செய்தாக வேண்டும் இந்த கலியுகத்திலே. அதற்காக நம்ம என்ன பண்ணணும், படிச்சு கட்டாயமா சம்பளம் எல்லாம் வாங்கினா தான் பொண்ணு கொடுப்பா. சும்மா வெறும் அதுக்காக சிவபக்தரா உட்கார்ந்தா பொண்ணு தர மாட்டேன். இது சொல்லியாச்சு இல்லையா? சிவபக்தரா தேடுறா, மாப்பிள்ளை எங்கேயா இருக்காரா அப்படின்னு பார்த்தா ஏயர்கோன் கலிக்காமன் அப்படின்னு ஒரு படை தளபதி, அவருமே ஒரு நாயன்மார் தான். அந்த புராணத்துக்குலாம் போக வேண்டாம் இப்போ. அந்த நாயன்மார் அவர் அப்ப நாயன்மாரா மாறல, ஒரு படை தளபதியா மட்டும்தான் இருக்கார். அவர் யாரு? அவ்வளவு தீவிர சிவபக்தர். அவருமே எப்படியோ பேசி கீசி மேட்ரிமோனி டாட் காம் எல்லாம் போல போகாம பக்கத்துல படத்தை விசாரிச்சு என்ன பண்ணிட்டா, பொண்ணு எப்படியோ மாப்பிள்ளையும் பார்த்தாச்சு. பார்த்து திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். அந்த காலத்துல பாருங்க, பெரிய புராணத்துல வர்றது எல்லாம் விரலுக்கேத்த வீக்கமா பண்றாராம். அவர் தான் பயங்கர பணக்காரர், எக்கச்சக்கமா கொடைப்பண்பு, நிறைய வள்ளல் அவர். அவர் படை தளபதியா வேற இருக்கார். அப்படின்னா எப்படி பண்ணலாம்? பயங்கரமா பண்ணலாம் இல்லையா? படை தளபதி எப்படி திருமணம் செய்யணுமோ அப்படி பண்றார். அவர்கிட்ட பணம் எல்லாம் இல்லாம இல்ல, நான் ராஜா மாதிரி பண்ண தெரியுமா அப்படின்னு என்ன பண்ணல, இருக்கிற சட்டையெல்லாம் தூக்கி விட்டுக்கல. ஒரு தளபதி எப்படி செய்யணுமோ அப்படி செய்வார். அப்பெல்லாம் தளபதியே ஏழு நாள் கல்யாணம் பண்ணுவார் அந்த காலத்துல. அப்ப ராஜாக்கள்லாம் மாச கணக்கா பண்ணுவா. முன்னாடியே நாற்பத்தெட்டு நாள் ஆரம்பிச்சுவா. அதான் மண்டல கல்யாணம்னு பேரு. நிறைய இடத்துல இருக்கு. இப்பெல்லாம் மண்டல கல்யாணமா, மண்டபத்துல வாரமா கல்யாணம் நடந்துட்டு இருக்கு இப்போ இப்ப இருக்கிற விலைவாசிக்கு இல்லையா? ஏதோ வாட்ஸ்அப்ல என்ன பண்றா, இன்விடேஷன் அழைப்பு, அவனால வர முடியல, கூகுள் பேல மொய் வச்சுக்கோ, அப்படி ஆயிடுத்து போய் இல்லையா? ஆனா அந்த வழிமுறை இருக்கு, நல்ல விஷயம். நம்ம கூப்பிடணுங்கிற எண்ணம் இருக்கு, நல்ல விஷயம். அவனுக்கும் மொய் எழுதணுங்கிற எண்ணம் இருக்கு, நல்ல விஷயம். அது தப்பு சொல்லப்படாது யாரையும், அந்த எண்ணம் தான் அவசியம். அப்போ பெரிய கல்யாணம், அவருக்கு அடக்கமா கல்யாணம் பண்றார். எல்லா விழாவும் நடந்து வர்றது. முத நாள் ராத்திரி மாப்பிள்ளை அழைப்பு நல்லபடியா நடக்கிறது. இப்ப மறுநாள் காத்தால கல்யாணம். என்னதான் வந்து மானக்கஞ்சாரன் வந்து பெரிய படை தளபதி செல்வங்கள்லாம் இருந்தாலும் அவரு பொண்ணுக்குள்ள கல்யாணம். அப்போ ஒரு மனசுல என்ன இருக்கும், நல்லபடியா கல்யாணம் ஆகணுமே, என் பொண்ணு நல்லபடியா அந்த பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போகணுமே அப்படிங்கிற பயம்லாம் அவருக்கு இருக்கு. அறக்க பறக்க வேலை பார்த்துட்டு இருக்கார் பயங்கரமா. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க வந்து மாவிரத முனி அப்படின்னு ஒருத்தர் வர்றார். மாவிரத முனினா என்ன? நமக்கு முனிவர்னா யாருன்னு தெரியும், ரிஷிகள்னா யாருன்னு தெரியும். மாவிரத முனின்னா என்ன பண்ணுவார், கழுத்துல மண்டை ஓடு மாதிரி போட்டிருப்பார். கழுத்துல சங்கிலி வந்து மண்டை ஓடு மாதிரி இருக்கும். பூணூல் போட்டிருப்பா இல்லையா? பூணூல் வந்து முடியாலானது. எந்த முடி? தலைமுடியால என்ன பண்ணிருப்பார், பூணூல் போட்டிருப்பார். மைப்பூணல்னு பேரு. ஆனா அவருக்கு என்ன பேரு? மாவிரத முனின்னு பேரு. ஏன்னா அவர் மகாவிரதம் இருக்கிற காரணத்தினால அவரை எந்த தோஷமும் அண்ட முடியாது. அவர் எந்த இடத்துல போறாரோ எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆயிடும். என்ன பண்றார்? அழகா கருப்பா இவ்வளவு கட்டையா வடம் பஞ்சவடின்னு சொல்லுவார். பஞ்சம் என்றால் விரிதல் என்று பொருள், அடி என்றால் பூணூல் என்று பொருள். அப்ப விரிந்த பூணூல் மாதிரி போட்டுக்கக்கூடிய ஒரு பெரிய பூணலை போட்டுட்டு போறார். போன உடனே மானக்கஞ்சாரருக்கு தன் பெண் திருமணமாவதுனா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், அதை விட பன்மடங்கு சந்தோஷம். அவர் சிவனடியார் வந்த உடனே, ஆஹா, உன்னை பார்ப்பதற்கு திருமண நாளே நான் என்ன தவம் செய்தேனோ, என்ன இயல்பு என்ன தமால்னு காலில் விழுந்துட்டார். ஆசீர்வாதம் பண்ணுங்கோ. உடனே மாவிரத முனி பேசுறார், அப்பா எழுந்துக்கப்பா, என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பயும் உண்டு அப்படின்னு உடனே அந்த முனிவர் கேட்கிறார், இப்ப என்னப்பா என்ன விழா, எங்க என் பொண்ணுக்கு திருமணம் சுவாமி, உங்க ஆசீர்வாதம் வேணும். அப்படியா, பரவாயில்லையே, சரி உன் பொண்ணை வர சொல்லு அப்படின்னா. இப்பதான் அந்த பெண்ணினுடைய குணாதிசயத்தை பெரிய புராணத்தை சேக்கிழார் நாயனார் சொல்றார். எப்படி சொல்றார்? அந்த பொண்ணு நின்னான்னா கூந்தல் தரையில விழுமா. எப்படி அவரு சேக்கிழார் வந்து இப்பத்தி நிலவரத்தை அப்படியே இருக்கார் பாருங்க. இப்ப எப்படி தள்ள வச்சா கீழே விழுறது சௌரி. இப்ப இப்ப தள்ள வச்சிருக்கா, இந்த அவுட்டான்னு வைங்க டக்குன்னு தரையில கீழே விழுந்துரும். ஆனா சேக்கிழார் சொன்னது அந்த சௌரி முடியல, சௌகரியமான நிஜமான முடி. அந்த பெண்ணுக்கு ஆறடி கூந்தல் இருக்குமா. அந்த பொண்ணு நடந்து போனா பெருக்கிட்டே போவாளாம் தரைய, பாருங்க, தனியா வந்து பெருக்க வேண்டாம், அந்த அளவுக்கு நீளமான கூந்தல் அந்த பெண்ணுக்கு. அப்போ சாதாரணமா நம்ம எல்லாம் இப்ப திருமணத்துக்கு பெண்கள்லாம் இத்தனோடு முடி இருக்கிறதுக்கே கடத்தை வாங்கியாவது பியூட்டி பார்லர் போய் அழகுபடுத்திக்கிறாரு. அப்போ ஒரு தளபதியோட பெண், அவளுக்கு ஆறடி கூந்தல் இருக்கு கட்ட மாதிரி. அப்ப அவ எவ்வளவு அலங்காரம் பண்ணிருப்பா பாத்துங்கோ. வைரம் வைடூரியம்லாம் பின்னி ஜட பயங்கரமா தனியா கழுத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரணும், அந்த அளவுக்கு அந்த முடியோட எடை அந்த அளவுக்கு இருக்கு. அவ பண்ணி நடந்து வந்துட்டா. இப்ப பாருங்க, இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். என்ன சொன்னேன்? தந்தைக்கும் தாய்க்கும் பக்தி இருந்தால் இயல்பாகவே பசங்களுக்கு என்ன இருக்கும்? பக்தி இருக்கும். அந்த பெண்ணு என்ன பண்ணிட்டா, பார்த்த உடனே சந்தோஷம் தாங்கல. ஆஹா, என் திருமண நாளிலே ஒரு சிவனடியாரை பார்ப்பது எவ்வளவு உன்னதமான விஷயம், ஒரு பக்தரை பார்ப்பது என்பது உன்னதமான விஷயம்.